அந்த விழாவிலே கொண்டு வந்த நேரத்தில் அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் என்னென்ன வகையிலே போராடி என்பதை எல்லாம் நான் உரையாற்றுகிற போது ஒவ்வொன்றாக அடிக்கிறேன் ராகுல் காந்தி அப்போது இருந்தார் அன்பிற்குரிய சகோதரி பிரியங்கா காந்தி இருந்தார் அவர்களுக்கு மிசா காலத்திலே நடந்த கொடுமைகள் எல்லாம் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை மிசா தெரிந்திருக்கும் தலைவர்கள் சிறைபட்டது தெரிந்திருக்கும் ஆனால் தமிழ்நாட்டிலே போல் அவர்கள் சித்திரவதைப்பட்டதை அவமானப்பட்டதை அவர்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை நான் பேசிக்கொண்டே இருக்கிற போது பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினர்களின் இடத்தை கேள்வி கேட்டார்கள் அரசியல் சட்டத்தை பற்றி சட்டம் பிடித்த ராஜா பேசுகிறார் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார் நாட்டினுடைய இறையாண்மை பற்றி பேசுகிறார் ஆனால் இந்த அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரித்தது இந்திரா காந்தி உங்களுடைய தலைவர்களை சிறைப்படுத்தது இந்திரா காந்தி உங்களுடைய முதலமைச்சரை சிறையிலே வைத்தது இந்திரா காந்தி ஜனநாயகத்தை கொன்றவர்களோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு அரசியல் சட்டத்தை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்பதை போல கேலியாக கேட்டார்கள் குறிக்கிட்டார்கள் என்னுடைய உரையிலே நான் அவர்களுக்கு சொன்னேன் உட்டாளும் அல்ல அறியாதவனுமல்ல அரசியலை கொஞ்சம் பொறுங்கள் அரசியல் சட்டத்திலே நீங்கள் என்ன செய்தீர்கள் அவர் என்ன நான் சொல்லுகிறேன் அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஜனநாயகத்தை காங்கிரஸ் கட்சி எப்படி புடிதோண்டு பொதித்தது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் நான் அதை இன்னும் கடுமையாகவே சொல்ல விரும்புகிறேன் ஆனால் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் சொல்லிவிட்டு ஒன்றை சொன்னேன் ஆப்பிரிக்காவிலே ஒரு கவிதை உண்டு ஆப்பிரிக்காவிலே கருப்பர்கள் வெள்ளையர்கள் எதிர்த்து போராடினார்கள் அங்கே நிற வெறி தாண்டவமாடியது கோர தாண்டவமாடியது கருப்பர்கள் தெருவுக்குள்ளே வரக்கூடாது கடைகளுக்குள்ளே வரக்கூடாது காப்பி கொட்டைக்குள்ளே வரக்கூடாது திரையரங்களே அனுமதி இல்லை பேருந்துகளிலே அனுமதி இல்லை அவர்களை அடிமைகளாக விற்கலாம் வாங்கலாம் என்று இருந்த காலம் அப்படி தென்னாப்பிரிக்காவுடைய கருப்பர்கள் அடிமைப்பட்ட போது அவர்களுக்காக குரல் கொடுத்த நெல்சன் மண்டேலா ஆண்டுகள் அவனுக்கு பின்னாலே எத்தனையோ கவிஞர்கள் படை வரிசையில் அதிலே ஒரு கவிஞர் பெஞ்சமின் மொலாய்சி என்று பெயர் அந்த பெஞ்சமின் மொலாய்சி சிறையில் அடைக்கப்பட்டார் சிறையிலே எப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் நிகழ்ந்தது என்பதை ஆவணப்படுத்தினார் கவிதையில் அப்போது ஒரு பெண் கவிஞர் அவரோடு சிறையில் இருக்கிறார் அந்த பெண் கவிஞரை சிறைப்படுத்துகிறார்கள் அந்த பெண் பேசினால் அந்த பெண் எழுதினால் விடுதலை வேட்கை கொண்டு விட்டு எரியும் மக்களை கட்டுப்படுத்த முடியாது இனிமேலும் இந்த பெண் வெளியே இருக்கக்கூடாது அவருடைய எழுத்து அவ்வளவு வீரியமானது அவ்வளவு எழுத்து பற்றி எரிகிறது எனவே அவரை சிறையில் வைக்க வேண்டும் என்று சிறையில் கைது செய்கிறார்கள் அவர் கைது செய்யப்பட்டால் சிறையில் அடைக்கப்பட்டால் நீதிமன்றத்துக்கு முன்னாலே கொண்டு போய் நிறுத்தினார்கள் அவர் காவல் நிலையத்தில் எப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் அனுமதிப்பார்கள் என்பதை நீதிபதிக்கு தெரியாது கேட்க வேண்டும் என்பதற்காக நாம் இன்றைக்கு சொல்லுகிறோமே சிஆர்பிசி கிரிமினல் கோட் ஆஃப் ப்ரொசீஜர் அதையும் இப்போது வாய்க்கு வராத ஒரு பெயரை வைத்து விட்டார்கள் ஒருவரை காவல்துறை கைது செய்கிற போது போலீஸ் கைது செய்கிற போது நடைமுறைகளையெல்லாம் சட்டம் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டுகிறதோ அந்த உரிமைகள் எல்லாம் கொடுத்ததற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு முன்னாலே கொண்டு போய் நிறுத்தி நாங்கள் கைது செய்திருக்கிறோம் இவரை ஜெயிலை அடையுங்கள் என்று கேட்கும் அப்போது நீதிபதி முறையாக கேட்க வேண்டும் உன்னை காவல் நிலையத்திலே போலீஸ்காரர்கள் கைது செய்தார்களே அப்படி கைது செய்து வைத்திருந்தார்களே ஒரு நாள் ஏன்னா இருபத்தி நாலு மாதத்துக்குள்ள போலீஸ் வச்சுக்க முடியாது அப்படி வைத்திருந்த நேரத்தில் உனக்கு ஏதாவது கொடுமை நடந்ததா என்று கேட்க வேண்டிய கடமை சட்டத்திலே மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இருக்கு அப்படி கடமையை ஆற்றுவதற்காக மேஜிஸ்ட்ரேட் கேட்டார் பக்கத்தில் போலீஸ் அந்த பெண்ணை கொண்டு போய் நிறுத்துகிறார்கள் அவன் ஒரு போராளி எழுத்து போராளி கருத்து போராளி ஆயுத போராளி ஆயுத போராளிக்கே நடுங்குவோம் எழுத்து போராளிக்கு அதைவிட நடுங்குவோம் பேச்சு போராளிக்கு அதை விட நடுங்குவோம் மூன்றும் ஒன்றாக தாக்குதல் நடத்தினால் நாடு தாங்காது அரசாங்கம் தாங்காது அதற்காக போலீஸ் காவலோடு கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் கேட்கிறார் அம்மா உன்னை கைது செய்து இருபத்தி நான்கு நேரம் முடிந்து விட்டது உன்னை நான் சிறைக்கு அனுப்ப போகிறேன் பதினைந்து நாட்கள் காவல் நிலையத்தில் உனக்கு ஏதாவது கொடுமை நடந்ததா கேட்க வேண்டிய கடமை இருக்கிறது சொன்னால் எழுதி கொள்கிறேன் அந்த பெண் இப்படியும் இப்படியும் பார்த்தார் போலீஸ்காரர்கள் மிரட்டுகிறார்கள் ஜட்ஜுக்கு தெரிகிறது ஏதோ நடந்திருக்க கூடுமானால் பெண் சொல்ல அஞ்சுகிறாள் என்று அவளோ கவிஞர் அவர் சொன்னால் கடந்த நீதிபதி அவர்களே இருபத்தி நான்கு மணி நேரம் நான் சிறைச்சாலையில் இருந்தேன் என்னை நன்றாகத்தான் இந்த காவலர்கள் நடத்தினார்கள் ஆனால் ஒரே ஒரு கருத்தை இந்த நீதிமன்றத்தில் நான் கவனப்படுத்த விரும்புகிறேன் இதோ என் பக்கத்திலே இருக்கிறார் இந்த போலீஸ்காரர் அவர் கையிலே இருக்கிற லத்திக்கு விந்து பீச்சுகிற ஆற்றல் இருந்தால் நான் அடுத்த மூன்று மாதத்தில் கற்பிணையாக இருப்பேன் உங்கள் முன்னால் என்று சொன்னால் அந்த கைத்தடிக்கு விந்து வீச்சுகிற ஆற்றல் இருந்தால் நான் விடுவேன் அந்த கொடுமை எனக்கு நடந்தது கவிதையில் வரலாற்றில் நீக்குவர்கள் துன்பத்தை நான் படித்த போது இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரை நினைத்துக் கொண்டேன் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயது திருமணமான சில நாள் வாழ்க்கையின் வசந்தத்தை அனுபவிக்க வேண்டிய அந்த வயது புது மாப்பிள்ளை ஆனால் ஆட்சி கலைக்கப்படுகிற தந்தையாருடைய ஆட்சி கலைஞருடைய ஆட்சி புது மாப்பிள்ளையாக இருந்த நம்முடைய முதலமைச்சரை அன்றைக்கு இருந்த இளைஞர்களுடைய தலைவரை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று நீங்கள் உரிமையோடு அழைக்கிறோமே அன்றைக்கு இருபத்தி நாலு வயது அந்த இளைஞரை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள் சிறையில் அடிபட்டார் உதவிப்பட்டார் சில நாட்களுக்கு பிறகு கலைஞர் போய் பார்க்கிறார் மகனை பார்ப்பதற்காக அல்ல எல்லா திமுகவுனுடைய கைதிகளையும் பார்த்துவிட்டு என்னுடைய உடன்பிறப்புகளை எல்லாம் பார்த்து விட்டுதான் எனக்கு பிறந்தவனை நான் போய் போய் பார்ப்பேன் என்று எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு கடைசியாக ஸ்டாலின் அந்த இளைஞரிடத்திலே போய் நிற்கிறார் எப்போதும் அரைக்கை சட்டை தான் போடுவார் அவர் இன்றைக்கும் அரைக்கை சட்டை தான் போட்டுக் கொண்டிருக்கிறார் எனக்கு தெரிந்த முழுக்கை சட்டை போட்டதில்லை அப்போதும் அப்படித்தான் தந்தைக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளை முழுக்கை சட்டை போட மாட்டான் அறக்கை தான் போட்டிருப்பான் என்று ஆனால் அன்றைக்கு போகிற போது முழுக்க சட்டையோடு கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள் கலைஞருக்கு அண்ணன் பாரதிக்கு தெரியும் நாங்கள் போய் நின்றோம்னா எப்போ வந்து டெல்லியிலேருந்து பாரு இல்லைங்க நான் பெரம்பலூர்லேருந்து வர்றேன் வேற என்ன விஷயம் பார் ஒன்றும் இல்லைம்மா உன் முகத்தை பார்த்தா ஒன்றும் இல்லைன்னு தெரியலையே எதோ விஷயத்தோடு வந்திருக்கம்பார் பார்த்த பார்வையிலேயே கண்டுபிடித்து விடுவார் என்னுடைய தாயாருக்கு அடுத்த நாள் காலை பைபாஸ் அநேகமாக இறந்து விடுவார்னு சொல்லியே விட்டார்கள் ஆனால் பைபாஸ் பண்ணலன்னா அவங்களுக்கு ரொம்ப வழி தாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எட்டு பேர் நான் தான் எட்டாவது பையன் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நிற்கிறோம் அக்கா பையன் அக்கா பேரன் பேத்தி பெரிய குடும்பம் எட்டாவது பையன் எனக்கே பொண்ணு அஞ்சாவது படிக்கிறது அப்பலாம் உள்ள நிக்கிறோம் இது எங்க குடும்பம்னு பார்த்தா அப்பள டாக்டர் சிரிக்கிறாங்க குடும்பம் தான் எங்க அம்மா சொல்லிட்டாங்க எப்ப நான் வந்தாலும் வருமே வரலன்னா பரவாயில்ல யாரும் சந்தோஷப்படாதீங்க எட்டு பிள்ளையை பெற்ற எட்டாவது பிள்ளையே சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகிட்டேன் எனக்கு ஒரு கவனம் இல்லை நல்லா போயிட்டு வரட்டாங்க அப்போ மரணத்தின் உச்சிலே கூட சில எதை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற துணிச்சல் அந்த தாயாருக்கு இருந்தது இப்போ கலைஞர் போய் நிற்கிறார் முகத்தை பார்க்கிறார் பார்த்த உடனே என்னப்பா ஜெயில நல்லா இருக்கான்னு கேட்கிறாரு இவருக்கு தெரியுது முழுக்கை சட்டை போட்ட உடனே என்ன நடந்தது உன்னை அடித்தார்களா என்று கேட்கிறார் இருபத்தி நாலு வயசு பையன் அழுது இருக்கணும் தொகன் எனக்கு அடி தாங்க முடியலன்னு சொல்லியிருக்கணும் ஏன்னா அவர் அன்றைக்கு அரசியல்வாதி அல்ல சட்டப்பேரவை உறுப்பினர் அல்ல மேயர் அல்ல கவுன்சிலர் கூட அல்ல அரசியலுக்கு அவருக்கும் பெருசா சமந்தரணியில துவக்கி வைத்து அண்ணாவை பேச வேண்டும் என்று அழைத்த ஒரு இளைஞன் கொள்கை தெரியும் அப்பா கொள்கைதான் எந்த இல்லை இந்த அரசாங்கத்தில் எந்த தப்பையும் பண்ணல அப்படி இருந்த ஒரு இருபத்தி நாலு வயது இளைஞனை பார்த்து உனக்கு அடிவிருந்ததான் கேட்கல உடம்பு நல்லா இருக்கான்னு கேட்கிறாரு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாரு ஆனால் புரிஞ்சுக்கிட்டார் அப்பா கலைஞர் புரிஞ்சுக்கிட்டாரு ஆனால் அந்த இருபத்தி நாலு வயதன் அன்றைக்கு இருபத்தி நாலு வயது இளைஞர் அன்றைக்கு சொன்னார் எனக்கு ஏற்பட்ட காயத்தை பற்றி கவலைப்படாதீர்கள் ஜனநாயகத்திற்கு ஏற்பட்ட காவத்தை அரசியல் சட்டத்திற்கு ஏற்பட்ட ஆபத்தை போய் சரி செய்யுங்கள் என்னை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்ல மதிநுட்பம் உள்ள வினைநுட்பம் உள்ள மன வலிமை இருந்த ஒரு இளைஞர் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த இளைஞர் தான் இன்றைக்கு முதலமைச்சர் ஒரு அல்ல அப்படி தொடங்கிய அரசியல் வாழ்க்கையில் கட்சியை மாவட்ட பிறகு பொதுக்குழு உறுப்பினர் செயற்குழு உறுப்பினர் அதற்கு பிறகு அணி செயலாளர் அதற்கு பிறகு பொருளாளர் செயல் தலைவர் படிப்படியாக வளர்ந்து ஆட்சி என்ன சட்டமன்ற உறுப்பினர் மேயர் உள்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சர் பிறகு துணை முதலமைச்சர் அப்புறம் முதலமைச்சர் சும்மா எடப்பாடி மாதிரி மண்டியில் இருந்து வந்துடல முறையாக வந்தவர் அரசியலில் அதனால தான் அவருக்கு பிறந்தநாள் நான் இன்றைக்கு கேட்கிறேன் இந்தியாவில் இந்த அனுபவத்தோடு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு சிறைக்கு போய் அடிபட்டு இருபத்தி நான்கு வயதில் தலும்புகளை தாங்கி படிப்படியாக வளர்ந்து பரிணாம வளர்ச்சி பெற்று முதலமைச்சராக ஒரு கட்சியினுடைய தலைவராக அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய இந்தியாவில் வலிமை மிக்க ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் என காட்டு நான் அவனுக்கு பிறந்த நான் கொண்டாடுறேன் உண்டா யாராச்சும் உண்டா இந்த ஆட்சியை தேச விரோத ஆட்சின்னு உள்துறை அமைச்சர் சொல்றார் எது தேச விரோத ஆட்சி தேச விரோதி நான் அமித்ஷாவை கேட்கிறேன் நான் மோடியை கேட்கிறேன் காஷ்மீர் சட்டமன்றத்தில் அப்துல் உமர் அப்துல்லா பேசுகிறார் காஷ்மீர் சட்டமன்றத்தில் அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் பேசுகிறார் பொறுப்புள்ள முதலமைச்சர் அரசியல் சட்டத்திலே பல விவரமாக எடுத்துக்கொண்ட ஒரு முதலமைச்சர் பேசுகிறார் என்ன பேசுகிறார் தெரியுமா என்னை காலையில் ஏறத்தாழ ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் காஷ்மீர் இந்தியாவிலே இல்லை அந்த ஐம்பதாயிரம் கிலோமீட்டரை சீனா ஆக்கிரமித்து மத்திய அரசாங்கத்துக்கு தெரியும் பிரதமருக்கு தெரியும் உள்துறை அமைச்சருக்கு தெரியும் தேசத்தை பறிகொடுத்து குற்றச்சாட்டு சொன்னது யார் முதலமைச்சர் எங்கே சொன்னார் வேளச்சேரியா பொதுக்கூட்டத்திலா ஒரு மாநிலத்தில் சட்டமன்றத்தில் சொன்னார் நான் சொல்லுகிறேன் அமித்ஷாவுக்கு யோகிதை இருந்தால் அமித்ஷாவுக்கு தகுதி இருந்தால் உள்ளபடியே உள்துறை அமைச்சருக்கு யோகியவனாக இருந்தால் என்ன காரியம் செய்திருக்க வேண்டும் உமர் அப்துல்லா சொன்னது தவறு அது தேச விரோத ஆட்சி சீனாவுக்கு நாங்கள் பறிவிடுக்கவில்லை நிரூபித்தால் நான் பதவி விடுகிறேன் சொல்லணும் இல்லை என்றால் அவர் சொல்வது போய் அந்த ஆட்சியை கலைக்கிறேன் கலைச்சுக்கணும் கலைக்கிறதுக்கு துப்பு இல்ல பதில் சொல்றதுக்கு யோகியம் இல்ல இங்க வந்து நீங்க வந்து தேச விரோத ஆட்சி எங்களை பார்த்து தேச விரோதி உமர் அப்துல்லா சொல்லுவதாக என்றால் அமித்ஷா தேசவிரோதி பேர் என்ன ஐம்பதாயிரம் கிலோமீட்டரை பறிவுறுத்து விட்டு தேசபக்தியை பற்றி எங்களுக்கு தேசபக்தி இல்லையா எங்களுக்கு தேசபக்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு பாகிஸ்தான் படையெடுத்து வந்த போது எந்த முதலமைச்சரும் தரவில்லை ஆறு கோடி ரூபாயை அள்ளி தந்த மகத்தான தலைவர் கலைஞர் எங்களுக்கு என்ன தேசபக்தி தெரியாது பாகிஸ்தான் சண்டைக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம் நாங்க திராவிட நாடு கேட்டோம் தனித்தமிழ்நாடு கேட்டோம் அப்புறம் மாநில சுழட்சிக்கு வந்தோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு கூட பெரியார் எங்களை மன்னிக்கலையே நாங்கள் அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்த பிறகு கூட எழுபத்தி மூணு சாவர வரைக்கும் எங்களை பெரியார் மன்னிக்கிற நல்ல முதலமைச்சர் கலைஞர் திமுக நல்ல ஆட்சி ஆனால் சமரசம் செய்து கொண்டார்கள் நான் சாகர வரை தனித்தமிழ் தான் கேட்கிறேன் பார்ப்பன பணிய ஆதிக்கத்திலேருந்து வெளியே வந்து சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்றால் இந்தியாவில் முடியாது நான் தனித்தமிழ்நாடு கேட்கிறேன் கேட்டுக்கிட்டே இருந்தவர் பெரியார் அவரை கூட தேச உதவி உங்களால் சொல்ல முடியாது ஏன்னா அவர் சொன்னதுக்கு பின்னால் காரணம் மாநில சுயாட்சி கேட்டோம் ராஜமன்னார் குழுவை அமைத்தோம் இவ்வளவுக்கும் பிறகு கார்கில் போர் கார்கில் போறது எங்களுக்கு என்ன சம்பந்தம் கார்கில் பிறந்தவன் தமிழனா கார்கில் படிச்சவன் திருக்குறள் படிச்சானா நாங்கள் நேசிக்கிற தமிழுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம் சங்க தமிழ் பாடல் படிச்சானா இனத்தில் இருக்கிற தமிழக தெரியும் என் தமிழ ஈழத்துக்காக நான் குரல் கொடுக்கிறேன் ஈரத்துக்காக நான் பேசுகிறேன் ஈரத்திற்காக எதையும் செய்வேன் என்றால் ரத்த உறவு தொப்புள் உறவு ஆனால் காஷ்மீரில் இருக்கிற ஆள் யார் மதத்தால் இஸ்லாமியன் நாட்டால் காஷ்மீரி அவன் பேசுகிற மொழிக்கும் எனக்கு சம்பந்தம் இல்ல இன்னும் சொல்ல போனால் கன்னடமும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உதித்தெழுந்தே என்று சொன்னார்களே தெலுங்கிய மொழி பங்காளி மொழி மலையாளம் மொழி அந்த மொழி கூட பங்காளி கூட எதிர்மொழியா வேற இடத்துல இருக்கிறான் ஆனால் அங்கே இறந்து போனவன் எந்த மொழி பேசுகிறான் என்பதல்ல எந்த மதத்துக்காரன் என்பதல்ல இறந்து போகிறவன் மனிதன் பாதிக்கப்படுகிறவன் மனிதன் மானுடத்தை காப்பாற்றுவதுதான் திராவிடம் என்று கலைஞர் நூறு கோடி ரூபாய் அள்ளி கொடுத்தார் வாஜ்பாய்க்கு போய் வேற எந்த முதலமைச்சர் கொடுத்தான் நூறு கோடி ரூபாயை கொடுத்தார் எழுபத்தி ஒண்ணுல ஆறு கோடி தொண்ணூத்தி ஒன்பதுல நூறு கோடி இந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும் இன்னும் சொல்ல போனால் அரசியல் சட்டத்தின் முகப்புறம் என்ன சொல்லுது ோட்டிக் ரிபப்ளிக் இது ஒரு குடியரசு உள்ள நாடு இறையாண்மை உள்ள நாடு சமதர்ம நாடு மதச்சார்பற்ற நாடு இறையாண்மை நாடுனா என்ன அர்த்தம் இறையாண்மை நாடுனா ஒரு பவுண்டரி ஒரு எல்லை இந்த எல்லைக்குள்ளப்பட்ட பூகோளம் என்னுடையது தான் இறையாண்மை அந்த இறையாண்மையை காப்பாற்றுவதற்கு திமுக என்ன பண்ணிருக்கு ஆறு கோடி கொடுத்துருக்கு நூறு கோடி கொடுத்துருக்கு நாங்க தான் காப்பாத்தணும் இன்னைக்கு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் இல்லைன்னு உங்களுக்கு இந்தியாவோட இறையாண்மையை காப்பாற்றம் என்பதற்காக ஆறு கோடி ரூபாய் எழுபத்தி ஒன்னில் நூறு கோடி ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி கொடுத்த நாங்களா தேசத்துரோகி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன் நடு ரோட்டில் முக்காடு போட்டுக்கிட்டு நீ தேச துரோகியா நாங்க தேச துரோகி என்ன நியாயம் நான் இன்னும் கேள்விமா இந்த மனிதருக்கு இந்த மாமனிதருக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் ஏங்காலும் சுருக்கமாக சொல்லி ரொம்ப முடிச்சுருந்த உட்காந்துருக்கீங்க இந்த இயக்கத்தை அண்ணா துவக்கினார் எங்களுடைய கருத்து பிதாவாக இருந்து பெரியார் இருந்தார் பெரியார் காலத்தில் ஜனசங்கம் இருந்தது ஊருக்கு ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ரெண்டு பேர் தான் பெரியார் காலத்தில் இந்த பிஜேபிக்கு முன்னோடி ஜனசங்கம் எங்களுக்கு ஆபத்து இல்லை பெரியாருக்கு ஆபத்தில் அண்ணா காலத்தில் ரெண்டே ரெண்டு எம்பி டெல்லியில் ஜனசங்கம் பிஜேபி அப்ப எங்களுக்கு ஆபத்து இல்லை எங்க மொழிக்கு ஆபத்து இல்லை எங்க இனத்துக்கு ஆபத்து எங்கள் எங்க ஆபத்து இல்லை எங்க பண்பாட்டுக்கு ஆபத்து இல்லை எங்களுடைய வாழ்வியல் உரிமைக்கு ஆபத்து இல்லை அப்ப பெரியார் இருந்த போது ஆபத்து இல்லை எதிரிகள் இல்லை அண்ணா இருந்த பேர் ரெண்டு பேர் இருந்தான் கலைஞர் இருந்த பேர் கொஞ்சமே இருந்தான் ஐம்பது அறுபது பேர் இருந்தான் ஆனா கலைஞர் சாதுரியத்தால் என்ன பண்ண தெரியுமா அவங்களோடைய கூட்டணி வச்சாரு கூட்டணி வச்சப்ப எங்க ஆசிரியர் என்ன சொன்னார் என் குருநாதர் தீகார் வீரமன் என்ன சொன்னார் ஆசிரியர் அயோயோ போச்சு கொள்கையை விட்டு விட்டது திமுக கடுமையா எழுதிட்டு இருந்தாங்க அது நீங்க பாத்தீங்கன்னா மலர்லயும் எழுதிருக்க மாசு ஆசிரியர் வந்து விடுதலையில் வந்து அஸ்தாம்சான்னு எழுதுவாள் திமுகவையும் கலைஞரையும் நாங்க என்ன பண்ணுவோம் சாயங்காலமே வந்து விடுதலை விடுதலையை மறைச்சி வச்சுட்டேன் நான் நானும் சண்மனானு சேர்ந்து ரொம்ப மோசமாக இருக்குது உடனே சண்மனான்னு சொன்னார் குருநாதர் இப்படி தான் பண்ணுவேன்னாரு விடுங்க தலைவர் மனசு கஷ்டப்படாது நிறுத்தி வச்சுக்கிட்டோம் எழுதியிருக்கேன் போ விடுதலையாக மறைச்சிட்டோம் கண்ணா பண்ண எழுதிட்டு இருக்காங்க திமுகவை பற்றி ஏன் பாஜ்பாய் கூட்டணி போட்டார் கொள்கையை விட்டார் கலைஞர்னு கொள்கையெல்லாம் ஒன்றும் விடலை அவருக்கு அவர் பெரியாராகவே இருந்தால் நாங்கள் அண்ணாவே இருந்தோம் அவ்வளோதான் அண்ணா அண்ணா ராஜாஜோடு கூப்பிட்டு செஞ்சு இப்போ பெரிய அண்ணா சொன்னார் எல்லாம் திட்டினார்ல போச்சு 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 எல்லாம் போச்சு அண்ணாதனை போய் சேர்ந்துட்டார் ராஜாஜோடு எல்லாம் போச்சுன்னாரு அப்படி உலகத்தில் வந்து எதற்கும் பணியாத எதற்கும் செய்வதற்கு துணிந்த பெரியாரை குனிய வைத்து பணிய வைத்து வைத்த ஒரே பெருமை அண்ணாவுக்கு தான் உண்டு நாணப்படுத்தினார் எல்லாம் ஜெயிச்சு முடிச்ச ஒருபார் காரை விட்டார் தெரியாது எங்கள் திருச்சிக்கு போய் பெரியார்கிட்ட போய் இந்த ஆட்சி காணிக்கின்றார் கலைஞர் கூட்டணி வைத்தார் என்ன சொல்லி கூட்டணி வைத்தார் பிஜேபி மூலாதார கொள்கை மூணு தானே மூணு கொள்கை தானே இருந்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணும் கொள்கை ரெண்டாவது கொள்கை என்ன சமச்சீர் சட்டம் கொண்டு வருவோம் மூன்றாவது காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட முன்னூத்தி எழுபது இந்த மூன்று கொள்கை தான் பிஜேபியினுடைய மூலாதார கொள்கை ஆனா அண்ணன் முரசொலி மாறன் அவர்களும் கலைஞரும் வாஜ்பாயை கூப்பிட்டு என்ன சொன்னாங்க வாஜ்பாய் இங்க வா உங்க கட்சி திருட்டு கட்சி நமக்கு தெரியும் திருடுற பழக்கம் உங்களுக்கு இருக்கு ஆனா ஒரு அக்ரிமெண்ட் என்னோட இருக்கிற வரைக்கும் திருட கூடாது என்னோட இருக்கிற வரைக்கும் திருட கூடாது அதுக்கு பேர் குறைந்தபட்ச செயல் திட்டம் நாங்கள் உங்களோட கூட்டணியில் இருக்கிறோம் ஆனால் உங்கள் மூலாதார கொள்கையான ராமர் கோவில் கிட்டுவதை கைவிட வேண்டும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சிவில் சட்டம் கைவிட வேண்டும் காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரம் கைவிக்க கூடாது இந்த மூணு செய்யக்கூடாதுன்னு கையெழுத்து வாங்கி கொண்டு தான் நாங்கள் போனோம் அப்படின்னு ஆசிரியர் பிடிக்கல கசாமுசா எழுதிட்டு இருந்தார் விடுதலை மறைச்சி வச்சோம் கலைஞர் கூப்பிட்டார் இங்கே வாராஜா இருந்தார் விடுதலை எங்கன்னு கேட்டார் இன்னும் வரலைங்க என்ன மணி ஆறு விடுதலை வராமலாம் இருக்காது வந்திருக்கோம் எங்கே உண்மையை சொல்லுனாரு கீழே தாங்க வச்சுருக்கோம் எதுக்கு வேணாம்னு ஒட்டு வரணும் எடுத்துகிட்டு வரணாரு பார்த்தா கடுமையை எழுதியிருக்காரு சொன்னார் தலைவர் சொன்னார் உன் குருநாதர் என்ன திட்டினதற்காக நீ மறைக்க பார்க்குற ஒன்று சொல்கிறையா அரசியல் எங்கே வேணாலும் இருப்போம் ஆனா விடுதலை இப்படி வந்தாதான் அவர் வீரமணி இல்லைன்னா அவர் ஈரமணினார் அவர் கொள்கையை அவர் பேசிட்டோம் நம்ம கொள்கையை அவர் பேசுவோம் நான் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுறேன் ரெண்டு பேரும் இருக்கும் போதே சொல்லியிருக்கிறேன் இப்படி வந்தாதான் விடுதலை விடுதலை இப்படி வந்தாதான் வீரமணி இல்லைன்னா அது ஈரமணியினர் அப்போ எதிர்கட்சியில் இருந்தால் கூட மாறுகின்ற போது கூட்டணி மாறினால் கூட கொள்கையை பேசுகின்ற ஒருவரை அவமதிக்காமல் அவர்களையும் காப்பாற்றக்கூடிய வல்லமை மிக்க ஒரு தலைவராக அன்றைக்கு இருந்தார் கலைஞர் இன்னைக்கு அந்த கலைஞர் இருக்கிற போது அண்ணா இருக்கிற போது ஏதாவது ஒண்ணுக்கு தான் ஆபத்து வரும் நான் சட்டத்தில் இறையாண்மை ஜனநாயகம் மதச்சார்பின்மை சமதர்மம் இந்த நாலு சட்டத்துக்கு அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை பண்புகளை யாராலும் மாற்ற முடியாது பதிமூணு நீதிபதி சொல்லிட்டான் ஆனா அதை மாற்றணும் விரும்பின காலத்தில் எழுபத்தி ஆறுல ஜனநாயகத்துக்கு பாதிப்பு வந்துச்சு ஜனநாயகத்துக்கு பாதிப்பு வந்த போது நான் காங்கிரஸ் சொன்னேன் நாடாளுமன்றத்தை சொன்னேன் இப்படிலாம் அடிவாங்கனவர் எங்கள் தலைவர்னேன் வெளியில் பிரியாங்க கூப்பிட்டு போய் இதெல்லாம் உண்மையா அண்ணன் ஸ்டாலின் இப்படிதான் நடந்துச்சானு உங்கள் பாட்டிக்கு தெரியுமோ தெரியாதுமா இதெல்லாம் நடந்துச்சுன்னேன் ஐயோயோ அதுக்காக நான் இப்போ மனுப்பிக்குறேன் நான் நான் என்ன சொல்ல வரேன்னா கலைஞர் காலத்தில் ஜனநாயகம் மட்டும்தான் பாதித்தது அண்ணா காலத்தில் சமதர்மம் மட்டும்தான் பாதித்தது அதற்கு பிறகு மதசார்பின்மைக்கு ஆபத்து வந்த போது கலைஞர் வேற மாதிரி கையாண்டார் இப்ப நான் சொன்னேன் பிஜேபியோட கூட்டணி போட்டார் ஆனால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மீண்டும் சொல்லுகிறேன் பெரியாருக்கு தெரியாத பேர் ஆபத்து அண்ணா சந்திக்காத மிகப்பெரிய ஆபத்து கலைஞர் எதிர்கொள்ளாத மிகப்பெரிய ஆபத்து கலைஞரும் பெரியாரும் அண்ணாவும் இல்லாத காலத்தில் இந்த மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதற்கு முன்னால் இமாலயமாக விசூரமாக விலையெடுத்து நின்ற போது அவர்கள் துணையோடு வென்று நின்று இது திராவிடமான ஆட்சி என்னை ஒன்றும் செய்ய முடியாது நீ பத்தாயிரம் ரூபாய் கோடி கொடுத்தால் கூட என்னுடைய கொள்கையை விட்டு சொல்லுகின்ற ஒரு மகத்தான நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிற அல்ல பெரியாருடைய கொள்கையை அண்ணாவினுடைய கொள்கையை கலைஞருடைய கொள்கையை காப்பாற்ற வேண்டும் திராவிட வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த மனிதன் இன்னும் நூறாண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம் அவர் வாழ்க தலைவர் வாழ்க நன்றி வணக்கம் I am